வணக்கம். இன்னைக்கு 2 நண்பர்கள் 4 நண்பர்கள் அப்படிங்கிற கதையெல்லாம் சினிமாவில் இருக்கு இல்லையா? ஆனால் அந்த காலத்தில் அப்படி 4 நண்பர்கள் 5 நண்பர்கள் அப்படின்னு இருந்து உறவாடி கொண்டிருக்கிற விஷயத்தை கதையோட களமாக வைத்து கொண்ட படங்கள்ங்கிறதுல முக்கியமான இடம் பாலைவனச்சோலை படத்துக்கு உண்டு. பாலைவனச்சோலை படத்தில் அந்த ரோட்டில் இருக்கிற ஒரு குட்டிச்சுவர்னு சொல்லுவோமே, அப்படியான ஒரு சுவரில் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற இளைஞர்களை எடுத்த படம் தான் பாலைவனச்சோலை. பாலைவனச்சோலை பார்த்துட்டு அப்படியான ஸ்டெப் கட்டிங் கட்டிக்கிட்டு அப்படியான பெல்பாட்டம் பேண்டெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி ஒரு சுவரில் உட்கார்ந்து பேசிய இளைஞர்களும் இருக்காங்க. பாலைவனச்சோலை ஒரு ட்ரெண்ட் செட்டர் படம் அப்படின்னு தான் சொல்லணும். Robert Rajasekaran அப்படிங்கிற இரட்டையர்கள் வந்து 2 பேர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. பாலைவனச்சோலை Suhasini தான் இந்த படத்தினுடைய கதையின் நாயகி. Chandrasekar, Rajiv, Janagaraj, Thiyagu, தும்பி கைலாஷ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் நண்பர்களாக நடிச்சிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்குமே நடிக்கிறதுக்கு ஸ்கோப் கொடுத்த படம். ஆரம்ப கட்டத்தில் Thiyagu அவர்களுடைய முகம் நமக்கு பரிச்சயமானது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துலையும் அப்படி பரிச்சயமானது. அதே போல் ஜனகராஜனுடைய ஆரம்ப கட்ட படங்களில் Janagaraj வெளுத்து வாங்கியிருப்பார் நடிப்பில் அப்படின்னு சொல்லலாம். Chandrasekar அன்னைக்கு ஹீரோவா நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்ததுல இந்த படமும் ஒரு முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு இசை வந்து Shankar Ganesh, பாடல்களை வந்து Vairamuthu எழுதியிருப்பார். இந்த படத்துல வந்து மிகப்பெரிய ஹிட்டு அப்படின்னு சொன்னாக்கா வாணி ஜெயராம் அவர்களுக்கு அவருடைய குரல்ல வந்த Vairamuthuனுடைய மேகமே மேகமே அப்படிங்கிற ஒரு கசல் ஸ்டைல் பாட்டு தான் மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. ஆனால் எல்லா பாடல்களுமே ஹிட்டு. சங்கர் கணேஷ்க்கு வாணி ஜெயராம் குரல் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதையும் பிரியமும் உண்டுன்னு நினைக்கிறேன். Shankar Ganesh நிறைய படங்கள்ல வந்து வாணி ஜெயராம் அவர்களுக்கு நல்ல நல்ல பாட்டா லட்டு லட்டா கொடுத்துருப்பார். அதில் இந்த படத்தில் இந்த மேகமே மேகம் அந்த பாட்டு. அதை விட முக்கியமாக இந்த படத்தில் நான் ரொம்ப ரசித்தது என்னன்னாக்கா, மலேசியா வாசுதேவனுக்கு ஒரு பாட்டு கொடுத்துருப்பார் Shankar Ganesh, Vairamuthu அவர்கள் எழுதியிருப்பாங்க. அந்த நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, Chandrasekar, Rajiv, Janagaraj, Thiyagu அப்படி இப்படின்னு இருக்கிறவங்க. அதில் வந்து ஒருத்தருடைய தங்கைக்கு கல்யாணம் ஆகிறது அப்படின்னு பேசியிருப்பாங்க. அப்படி பேசியிருக்கிற அந்த சமயத்தில் எல்லாருக்குள்ளாரையும் எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ். Rajiv மட்டும்தான் ஒரு பணக்கார வீட்டு பையன், மற்றவங்க எல்லாருமே ஒரு மிடில் கிளாஸ். அங்கே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க தான் Suhasini. இவங்க எல்லாருமே இருக்கும்போது அந்த இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக கிண்டலா கேலியா குதூகலமாக கொண்டாட்டமாக பாடுற ஒரு பாட்டு, ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு. இந்த பாட்டு அன்னைக்கு தேதிக்கு கோவில் திருவிழால நடக்கிற பாட்டு கச்சேரி, அப்பெல்லாம் சைக்கிளை விட்டு இறங்காம ஒரு 6 நாள் 7 நாள் சைக்கிளில் சுற்றுவாங்க.
சைக்கிள்லேயே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பாங்க, இறங்கவே மாட்டாங்க. 7 நாள் 4 நாள் இப்படிலாம் கணக்கு வச்சுட்டு இந்த மாதிரி எந்த ஒரு இடமா இருந்தாலும் சரி, அதே போல் எங்கேயாவது கல்யாணம் காட்சி அப்படின்னாக்கா அங்கே ரெக்கார்டு ஸ்பீக்கரு, இந்த குழாய் ஸ்பீக்கர்லாம் அலறும் இந்த பாட்டெல்லாம். இந்த மாதிரி ஹிட்டான பாட்டு 81ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன், 1981. நான் ஒரு விடுமுறைக்கு வந்திருக்கும் போது எங்கள் அத்தை வீடு கோடம்பாக்கத்தில் இருந்துச்சு. Paalaivanacholai படம் பார்த்தே தீரணும்னா, இவன் ஒருத்தன்டா எப்போ ஊருக்கு வந்தாலும் அந்த படம் பார்க்கணும் இந்த படம் காணும், சினிமா பைத்தியம்டா அப்படின்னு எங்கள் அத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே என்னை கேலியாக பேசுவாங்க. கோடம்பாக்கத்தில் லிபர்ட்டி தேட்டரில் இந்த பாலைவனச்சோலையை பார்த்த ஞாபகம் அப்படியே பசுஞ்சோலையாக மனசில் இருக்கு. இந்த பாட்டு Vairamuthu அவர்களுடைய வரிகள், Malesiya Vasudevan உடைய அந்த ஜாலம் ஸ்டைலு, சங்கர் கணேஷனுடைய டப்பாங்குத்து இசை பின்னி இருக்கும் இந்த பாட்டு. ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு அப்படின்னு ஆரம்பிக்கும். ஏய் ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு. Malesiya Vasudevan சும்மா கபடி விளையாடுற சந்தோஷத்தோட இந்த பாட்டை விளையாண்டுருப்பாரு. கனியும் காலம் வரும் காதலுக்கு ஆளு வரும், கண்ணில் நாணம் வரும் கால் விரலோ தாளமிடும், சிக்குன்னு கொலுசு சத்தம். அப்ப வரிய பாருங்க Vairamuthu. கனியும் காலம் வரும் காதலுக்கு ஆளு வரும், கண்ணில் நாணம் வரும் கால் விரலோ தாளமிடும், உனக்கு மாலை வரும் ஊருக்கெல்லாம் போல வரும், தென்னம்பாளையிலே தென் சிதறும் வேலை வரும், மாலை சூடும் தேதி எண்ணி 10 விரலும் தேயும். மாலை சூடும் தேதி எண்ணி எண்ணிட்டே இருக்கிறது. அடுத்த மாதம் 25 தேதி கல்யாணமா, 25க்கு இத்தனை நாள் அப்படி இப்படின்னு. மாலை சூடும் தேதி எண்ணி 10 விரலும் தேயும். மாலை சூடும் தேதி எண்ணி 10 விரலும் தேயும். இவ இழுத்து விடும் பெருமூச்சில் ஈரச்சேலக்காயும். ஆளானா அவ அப்படி இழுத்து விடுற மூச்சு அவ்வளவு ஹாட்டா ஹீட்டா இருக்கும். அதுல அந்த ஈரச்சேலையே இதாயிடும், காஞ்சு போயிடும். ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு. இந்த பாட்டுக்கு நான் வந்து ரசிச்சு ரசிச்சு பார்த்தது என்னன்னாக்கா, Chandrasekar ஒரு ஸ்டைல் ஆடுவார் அவர் பாட்டுக்கு, Janagaraj அவர் பாட்டுக்கு ஒரு விதமாக ஆடுவார், Rajiv ஒரு விதமாக ஆடுவார். பொதுவாக இது மாதிரி ஒரு பாட்டு டான்ஸ் அப்படின்னாக்கா எல்லாரும் ஒரே விதமாக டான்ஸ் ஆடுற மாதிரி டான்ஸ் மாஸ்டர் செட் பண்ணியிருப்பார்ல, இந்த மாதிரி டான்ஸ் ஸ்டெப்பு அப்படின்னு அது மாதிரி இருக்காது. Chandrasekar அவருக்கு என்ன தோணுதோ ஆடுவார், Rajiv அவருக்கு என்ன தோணுதோ ஆடுவார், தும்பி கைலாஷ் அவருக்கு என்ன தோணுதோ ஆடுவார், Thiyagu அவருக்கு என்ன தோணுதோ ஆடுவார், Janagaraj அப்படி ஆடுவார்.
இது அந்த காலத்தில் நான் ரொம்ப ரசித்தேன் நான். தவிர எல்லாருடைய பேண்ட்டு ஸ்டைலை பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பெல்பாட் பெல்ட்ஸ், அவ்வளோ பெரிய பெல்ட்டு, இவ்வளோ பெரிய பெல்ட்டு போட்டுக்கிட்டு ரெண்டு பட்டன் அவுத்து விட்டுட்டு இருக்கிறது தான் அந்த காலத்தில் ஃபேமஸ் ஸ்டைலு. இந்த பாட்டை வந்து அந்த பெல்பாட்டத்துக்காகவே நான் பல தடவை நான் இந்த படத்தை பார்த்துருக்கேன். நான். வைர பொடி எடுத்து வாசலெல்லாம் கோலமிடு, வான வில்லெடுத்து தோரணமாட விடு, மின்னல் கீற்றெடுத்து மேகம் வரை பந்தலிடு. அதாவது வைர பொடி எடுத்துக்கிட்டு வாசல்ல கோலம் போடணும், வான வில்லெடுத்து தோரணமா ஆட விடணும், மின்னல் இருக்குல்ல அந்த மின்னல் கீற்றை எடுத்து மேகம் வரைக்கும் பந்தல் போடணும். இங்கேருந்து பூமியிலிருந்து மேகம் வரைக்கும் பந்தல் போடணும். வைர பொடி எடுத்து வாசலெல்லாம் கோலமிடு, வான வில்லெடுத்து தோரணமாய் ஆடவிடு, மின்னல் கீற்றெடுத்து மேகம் வரை பந்தலிடு, வெள்ளி பூப்பறிச்சி வீதியெல்லாம் சிந்திவிடு, உள்ள போடி வெள்ளத்தாயி இன்னும் என்ன பேச்சு, உள்ள போடி வெள்ளத்தாயி இன்னும் என்ன பேச்சு, வரும் வெள்ளிக்கிழமை கல்யாணம் வெத்தலை மாத்தியாச்சு, ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு. அட்டேங்க அப்பா, இந்த பாட்டு கல்யாண வீட்டில் யார் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அங்கங்க அங்கங்க ஒரு 4 பேர் 5 பேர் நண்பர்கள் சேர்ந்துக்கிட்டு ஆடுறத நான் பார்த்துருக்கேன். நானும் அந்த சமயத்தில் ஆடியிருக்கேன். அப்படி ஒரு ஆட்ட வாட்டத்தோட ஒரு கல்யாண குதூகலத்தை நமக்குள்ளார கடத்துகிற ஒரு பாட்டு. அதுக்கு பாருங்க, அது அடுத்தாப்புல எழுதியிருக்காரு. கோரம் பாயிருக்கும் குண்டு மல்லி பூவிருக்கும், கையில் பால் இருக்கும், கதவுக்கு தாழி இருக்கும். கோரம் பாயிருக்கும், குண்டு மல்லி பூ இருக்கும், கையில் பால் இருக்கும், கதவுக்கு தாழ் இருக்கும். முதலிரவு அப்படிங்கிற விஷயத்த எவ்வளவு அழகா வார்த்தையில Vairamuthu வடிச்சிருக்காரு பாருங்க. கோரம் பாயிருக்கும், குண்டு மல்லி பூவிருக்கும், கையில் பால் இருக்கும், கதவுக்கு தாழ் இருக்கும், கண்ணாடி வளையல் இவள் கையெல்லாம் நிறைஞ்சிருக்கும். கண்ணாடி வளையல போட்டிருப்பாங்கல்ல, கண்ணாடி வளையல் இவள் கையெல்லாம் நிறைஞ்சிருக்கும், எந்திரிச்சு பார்க்கையிலே எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும். கண்ணாடி வளையல் உடைஞ்சிரும்ல, எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும். முதல் முதலா பார்க்கும்போது அச்சமாக இருக்கும், ஆனா விடியும் போது விளக்கில் என்ன மிச்சமாக இருக்கும். முதன் முதலா அப்படி பார்க்கும்போது அந்த இடம் எங்க, கோரம்பாய் இருக்கும், குண்டுமல்லி பூ இருக்கும், கையில பால் இருக்கும், கதவுக்கு தாழி இருக்கும், கண்ணாடி வளையல் இவள் கையெல்லாம் நிறைஞ்சிருக்கும், எந்திரிச்சு பார்க்கையில எண்ணிக்கை குறைஞ்சிருக்கும். முத முதலா பார்க்கும்போது அச்சமாக இருக்கும், ஆனா விடியும் போது விளக்கில் என்ன மிச்சமாக இருக்கும். விளக்குல என்ன இருக்கு, என்ன விளக்கு எரிஞ்சிட்டே இருந்தா தானே எண்ணெயும் தீரும். ஆனா அங்க லைட் ஆஃப், விளக்க அணைச்சிடுறாங்க, அதனால என்ன மிச்சமா இருக்குதான். Vairamuthuடைய சிந்தனைகள் பாருங்க. விடியும் போது விளக்கில் என்ன மிச்சமாக இருக்கும். ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு, மச்சான போய் கேளு கேளு, அப்படி சொல்லு, மச்சான போய் கேளு கேளு. மலேசியா வாசுதேவனுக்கு இந்த பாட்டெல்லாம் அல்வா சாப்பிட்ற மாதிரி. சங்கர் கணேசனுடைய இசை, மலேசியா வாசுதேவனுடைய குரல், Chandrasekar அவங்களுடைய அந்த நடிப்பு எல்லாமே பாந்தமாக பிரமாதமாக இருக்கும். இந்த பாட்டினுடைய ஹிட்டுக்கு Vairamuthu அவர்களுடைய புதுமையான சிந்தனைகள் கொண்ட வரிகளும் முக்கியமான காரணம். பாலைவனச்சோலையே ஒரு ட்ரெண்ட் செட்டர் படம். இந்த 4-5 நண்பர்கள் கொண்ட ஒரு படம் இது. அந்த வகையிலையும் இந்த படம் வந்து நம்ம மனசை பாதித்த ஒரு படம் இது. தமிழ் சினிமாவில் கேன்சர் அப்படின்னு நிறைய படங்களில் ஹீரோவுக்கோ ஹீரோயினுக்கோ வரும். இந்த படத்துலையும் அப்படி கதை நாயகிக்கு வரும். ஆனால் இதை ஹேண்டில் பண்ணியிருக்கிற விதம், இதை ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு படமாக Robert Rajasekaran டைரக்ஷன் வந்த பாலைவனச்சோலை பசுமையான சோலையாக, பாட்டும் அப்படித்தான், படமும் அப்படித்தான். வாழ்வெல்லாம் கூட வரும். வணக்கம்.